JoyCrizildaa அவங்க சைட்ல இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜஸ்ட் டு கிளாரிஃபை, சில ஜேர்னியை நம்ம அமைதியா தான் வச்சு நாங்க எங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜேர்னியை சில வருஷங்களுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வருஷம் நாங்க எங்க குழந்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டை போட்டாங்க. இப்போ ரங்கராஜ் சாரோட செகண்ட் மேரேஜ் பிரச்சனை இல்லை, ஆனா அவரு லீகலி டிவோர்ஸ்டா? அப்படி லீகலி டிவோர்ஸ் ஆகாத பட்சத்துல இந்த மேரேஜ் செல்லவே செல்லாதே. ஒருவேளை இந்த மாதிரி லீகல் இஷ்யூ எல்லாம் ரொம்ப அமைதியா நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்களோ அப்படின்னு பார்த்துட்டு ஸ்ருதியோட அக்கௌண்ட்ல போய் செக் பண்ணா அவங்க அக்கௌண்ட்ல இன்னும் madampatty Rangaraj வைஃப் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அண்ட் ஜாய் கிறிசில்டாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வைஃப் ஆஃப் மாதம்பட்டி ரங்கராஜன் தான் எழுதியிருக்காங்க. ஸ்ருதி இன்னும் அவங்களோட எந்த ஒரு ஃபேமிலி பிக்சர்ஸையும் ரிமூவும் பண்ணல. இப்ப எல்லாரோட கேள்வியும், இந்த மேரேஜ் டிவோர்ஸ் ஆயிட்டா ஆச்சா, இல்லைன்னா டிவோர்ஸ் ஆகாமலே Madhampatty Rangaraj sir second marriage பண்ணிக்கிட்டாரா? இதற்கான விளக்கத்தை madampatty Rangaraj சார் தான் கொடுக்கணும். ஆனா அவர் இது பத்தியான எந்த ஒரு போஸ்டையும் இந்த நேரம் வரைக்கும் வெளியிடாம தான் இருக்காரு.